வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கோபி ஜெகதீஸ்வரன். A1 சந்தானத்தோட இனிமே இப்படி தான் நான் பண்ணியிருக்கேன். இந்த டீமுக்கு வந்து என்னோடய வாழ்த்துக்கள். அப்புறம் music director, producer, director and Vishwa. Vishwa வந்து எனக்கு தடையற தாக்கலேருந்து தெரியும். அவரோட வளர்ச்சின்றது வந்து மிகப்பெரிய வளர்ச்சி. அப்போ பார்த்த விஸ்வா வேறு, இப்போ பார்க்குற விஸ்வா வேறு. மேலும் இதுக்கு மேலே வந்து அவரோட வளர்ச்சி வந்து மேன்மேலும் சிறக்கணும். அண்ட் இப்போ நாங்கள் அடுத்து ஒரு படம் பண்ண போகிறோம். அதில் விஸ்வா தான் கதை நாயகன். கூடிய சீக்கிரம் அதுக்கு உண்டான அனௌன்ஸ்மெண்ட் வரும்.
Thank you, thank you so much, sir. Your wishes means a lot for us. Next is the time to invite dance.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஜென்டல்மெண்ட்டாக அந்த சாங் வந்து இந்த டீம் அந்த கான்செப்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த பாட்டு கோரியோகிராஃபி பண்ண சுரேஷ், அவர் அழகான ரொம்ப நல்ல டான்ஸர், அதுவும் நல்ல அழகாக கோரியோகிராஃபி பண்ணியிருக்காரு. அவருக்கு வாழ்த்துக்கள். நான் ப்ரொடியூசர் சார்கிட்ட கேட்டிருந்தேன், இந்த சாங் என்ன அப்படின்னா, அவர் ஒரு நம்ம வினோத்துக்காக தான் பண்ணுறோம். நான் வினோத்தும் நம்மளோட அசிஸ்டன்ஸ் தான். அவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. ஏன்னா ஒரு கேமராமேனாக இருந்து ஒரு டைரக்டராக இருந்து அது வந்து என்ன வேணுமோ அதை அழகாக வாங்கியிருக்காரு விஷுவலில். ஆல் the best பா, கங்க்ராச்சுலேஷன்ஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த பாட்டு. நம்ம ப்ரொடியூசர் சொல்லணும்னா பெரிய சர்ஜன், அதாவது அப்படி ஒரு டாக்டரு. சார், நீங்கள் இந்த வரிகள்லாம் எவ்வளோ அழகாக அற்புதமாக என்ன விஷயம்னா, அவருக்கு இருக்கிற ஒரு ரிலாக்ஸேஷனுக்கு இது மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறேன், அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை மாஸ்டர் அப்படின்னாரு. அப்போ தான் எனக்கும் புரிஞ்சது, என் டாக்டரும் doctor sir 2 years 3 years அவங்க வந்து ரீல் பண்ணும்போது அவங்க அது ஒரு ரியல் ரிலாக்ஷன், என் கூட வந்து ஆடுவாங்க அப்படின்போது அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து இங்கே வந்து பண்ணி அதை வந்து பண்ணுவாங்கன்னா எல்லாருக்கும் நினச்ச ப்ரொஃபஷனல். அவர் சொன்னார், நான் இப்படி தான் வரணும்னு நினச்சேன், ஆனால் டாக்டரை போனேன், அந்த நினச்ச ப்ரொஃபஷனல் அடையிறதுக்கு. ஆனால் இந்த டைமில் வந்து இது பண்ணது பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும் சார். உங்களோட அற்புதமான கான்செப்டை உங்களுக்குள்ளே இருந்ததை தெரிய வச்சதுக்கு. இந்த நெக்ஸ்ட் விஸ்வாந்த். எல்லாருக்குமே விஸ்வாந்த் வந்து இன்னைக்கு கபாலி விஸ்வாந்த் அப்படிலாம் தெரியும். நான் ரியாலிட்டியில் ஒரு ஜட்ஜாக இருக்கும்போது வந்து பட்டைய கலப்பி ஃபோக்கான்னு பெரிய டான்சர், பெரிய டான்சர் அவர். வந்து அப்படி இருக்கும்போது நான் டைரெக்டாக வந்து, டேய் உனக்கு முகம் கலையாக இருக்குது, நீ நல்லா ஆக்டிங் பண்ண. அப்போ நான் வந்து ஒரு விஷயம் சொன்னது அதை எடுத்து இன்னைக்கு மாபெருமாக ஒரு விஸ்வரூபமாக வந்திருக்கிறது தான் விஸ்வாந்த். இந்த எக்ஸ்பிரஷன்ஸ்லேயே பார்த்தாலே தெரியும் ஜென்டல்மெண்ட் அந்த அந்த அதாவது இவரோட என்ன சொல்லணும்னா, ஒரு விஷயத்த பண்ணனா இவ்வளோ பண்ணா அவ்வளோ பண்ணா இல்லை, 100% கொடுப்பார். அதான் விஸ்வாந்த். ஸோ அது நம்மளால் ஸோ அதுதான் எனக்கு விஸ்வாந்த் கிட்ட ரொம்ப பிடிச்சது. ரொம்ப 100% ஒர்க் பண்ணுறது. இவங்களுக்கு பிகைன்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சிம்புதேவன் சார், துரை சார்லாம் அவங்க கூட நிறைய சாங்ஸ் கொரியோ ஒர்க் பண்ணியிருக்கோம். சிம்புதேவன் சார் சொல்லணும்னா நாங்கள் எல்லாரும் தெரியும் நம்மளை புலி புலி, தளபதிக்கு புலி, அந்த ஜிங்கிலியா ஜிங்கிலியாலாம் அவர் அந்த பாட்டில் ஒவ்வொரு லைன் எப்படி இருக்கணும், ஒவ்வொரு விஷயம் இருக்கணும், செகண்ட்ஸ் முதல் கொண்டு அப்படி ஒர்க் பண்ணுற டைரக்டர்ஸ் அவங்களுக்கு ஒரு பெரிய இந்த நேரத்தில் பெரிய நன்றி சொல்லணும் சார். உங்க கூடலாம் நான் ஒர்க் பண்ணதுக்கு. அப்படி இன்னைக்கு ஆல்பம்லாம் இன்னைக்கு வந்து சூப்பராக வர்றதுக்கு வந்து நிறைய படத்தில் வந்து ஆல்பமே வந்து சாங்ஸ் எல்லாம் கம்மியாக இருக்கும்போது இப்படி ஆல்பம்லாம் வரும்போது ஒரு கலையை வளர்க்குறதுக்கு இப்படி ஒரு ப்ரொடியூசர்ஸ்லாம் இருக்கும்போது அவங்களுக்குலாம் பெரிய கைத்தட்டலும் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ போட்டு நம்மளுக்கு எல்லாருக்கும் போட்டு தெரியும். நம்ம போட்டுன்னு ஒன்று சிமுதிரேசன் பண்ணிட்டு இருக்காரு. அதுலேயும் ஒரு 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 ஆல்பமாக ஒரு சாங் பண்ணியிருக்காரு. அதுலேயும் கோரியோ பண்ணிருக்கோம். ஏன்னா ஒரு படத்தில் சாங் இருக்க மாட்டுது. ஏன்னா அந்த கான்செப்டாக வந்து அவங்க அற்புதமாக அந்த கதைக்குள்ளே போகிறாங்க. இருந்தாலும் ப்ரமோஷனுக்குன்னு ஒரு ஆல்பம் மாதிரி வரும்போது அதுலேயும் இதை மாதிரி எங்களை கலையை வளர்க்குறதுக்கு எங்கள் நடன கலைஞர்களுக்கு சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் sir. Thank you, thank you so much. All the best Viswanth. Thank you.
Thank you so much, Sridhar sir. Vasishtar வாயால பிரம்மர்ஷி பட்டம் வாங்கியிருக்க ஹர்ஷி அவர்கள் ஃப்ரம் கலக்க போவது யாரு and Cooku with Comali fame.
ஐயோ, thank you, thank you. ரொம்ப ரொம்ப நன்றி. மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். அப்புறம் இங்கே வந்திருக்கிற எல்லா பெரியவர் எல்லாருக்குமே வந்து வணக்கம் சொல்லிக்கிறேன். அப்புறம் மேடையில் இருக்கிற பெரிய ஜாம்பவான்கள், லெஜண்ட் அண்ணன் சார், லெஜண்ட் அவருக்கும் வந்து நன்றி, வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஆல்பம் சாங் சொன்னார் விஸ்வநாத் அண்ணன் வந்து சொல்லி கூப்பிடும்போது, அண்ணன் ஏதோ சின்னதாக ஆல்பம் சாங் பண்ணுறேன் வாப்பா தம்பி, நீங்கள் இங்கே வந்தால் பெரிய படமே ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, வேற லெவலில் உண்மையிலே வந்து செம்மையாக வந்து பண்ணியிருக்கீங்க. jendamattaan வந்து வேற லெவலில் வந்திருக்கு. டான்ஸ்லாம் ஆடுவீங்கன்னு சத்தியமாக எனக்கு மாஸ்டர் சொல்லி தான் எனக்கு தெரியும். அப்புறம் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் அதை கண்டுபிடிச்சேன், பயங்கரமாக ஆடிருக்காரு விஸ்வநாத் அண்ணன். வாழ்த்துக்கள்ண்ணே. அபி நட்சத்திரா அவங்களும் வந்து பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பாக நான் ஒன்றே ஒன்று சொல்லி ஆகணும், இந்த நிகழ்ச்சி இவ்வளோ விஷயமா எல்லாரும் வந்திருக்கீங்க, பயங்கரமாக நடக்குதுன்னா கண்டிப்பாக முருகனோட அருள் இல்லாமல் இங்கே நடக்காது. நான் சொன்னது நம்ம நிக்கில் முருகனோட அருள். நான் வரும்போதே சொன்னேன், பிளாக் கலரில் ஒரு ஷர்ட்டை போட்டுட்டு இருந்தாரு. ஏன்னா நான் இந்த கலர் ஷர்ட் போட்டுட்டு இருக்கேன், இப்படி வந்தால் நீங்கள் யாருன்னு தெரியாது, போய் மஞ்சள் கலரில் என்ன போட்டோம்னா கண்டிப்பாக கரெக்டாக வரப்பான்னு சொல்லிட்டு மஞ்சள் கலரில் போட்டு வந்துட்டீங்க. சூப்பர்ண்ணே. அப்புறம் வந்து சொல்லி ஆகணும், நம்ம ஹாரிஸ் வினோத் ப்ரோ, அவருக்கு நான் சொல்லி ஆகணும், வேற லெவலில் வந்து எல்லாமே பண்ணியிருக்காரு. அதை வந்து டைரக்ஷன், எடிட்டிங், அப்புறம் சினிமாட்டோகிராஃபி பயங்கரமாக பண்ணியிருக்காரு. எப்படி சொல்லணும்னா, தலைவர் மானிட்ரு, சார் வந்து யூபிஎஸ். அதாவது வந்து ஒரு கம்ப்யூட்ரு எப்படி யூபிஎஸ் இல்லைனா ஒர்க் ஆகாதோ அந்த மாதிரி சார் யூபி சீனிவாசன் சாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து மீட் பண்ணுவோம், பார்ப்போம். Thank you, thank you so much.
Thank you, thank you, Sharath sir. Behind every successful man there is a woman. அவர்கள்.
பேயை பார்த்து பயப்படணும் இல்லையோ, இவங்களை பார்த்து டெய்லியும் பயந்து தான் இருக்கேன். Thank you.
Thank you. Thank you so much and very good evening to one and all, and thank you so much for calling me. And மெயினாக நம்ம வந்தது வந்து விஸ்வாந்த் அண்ணா வந்து எனக்கு ரொம்ப கொஞ்சம் வருஷங்களாக, thank you so much. Viswanth அண்ணா வந்து கொஞ்சம் வருஷங்களாக எனக்கு தெரியும், அவர் கூட அசோசியேட் ஆகிருக்கும். ஸோ அவருக்குள்ளே வந்து ஒரு பேஷனோட ஹங்கர் இருந்துகிட்டே இருக்கும். நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன். ஏதாவது சாதிக்கணும், எங்கேயாவது ஏதாவது ஒரு இடத்துல தன்னை வந்து தன் டேலண்ட்ஸை எக்ஸ்போஸ் பண்ணணும், எங்கேயாவது ஒரு இடத்துல பெரிய மேடையில் போய் பார்த்துடணும் அப்படின்னு. ஆனால் அவர் என்ன பெருசாக பண்ணாலும் சொல்லும்போது, நான் ரொம்ப சின்னதாக பண்ணியிருக்கேம்மா, நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சது சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படி தான் சொல்லுவார். இங்கே இருக்க எல்லாருமே அடுத்தடுத்த கட்டங்களுக்கு வளரணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். Thank you.
Thank you so much, Kritika Sharath.
First of all வந்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி sir. Thank you so much. And I want to thank my producer sir and director Anna. Thank you, thanks a lot. And I am very happy to be a part of Jendamattaan song. And இதோட தீமே ஃபர்ஸ்ட் ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது. Because ஹாரர்னால எனக்கு ரொம்ப பிடிக்கும், ப்ளஸ் டான்ஸ். ஸோ ரொம்ப எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு. ஃபைனலி அவுட்புட் பார்க்கும்போது ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குண்ணா. Thank you so much. And I think hope எல்லாருமே என்ஜாய் பண்ணீங்கன்னு நான் நம்புகிறேன். Thank you, thank you so much.
நீங்கள் ஆக்சுவலி சூப்பராக பேசுகிறீங்க, டாக்டர் மாதிரியே இல்லை. அண்ட் எல்லாருக்கும் வணக்கம். ஜெண்டாமாட்டான், வாங்க மேலே வாங்க. விஸ்வான் தான் வந்து கூப்பிட்டுருந்தாரு, ப்ரோ ஒரு சாங் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு. எனக்கு இவரை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் நிறைய படங்கள் நான் தேட்டருக்கு போய் பார்த்துட்டே இருப்பேன். நான் எல்லா ஆர்டிஸ்ட்டையும் நான் நோட் பண்ணுவேன். ஏன்னா ஒரு ஒரு படத்துடைய சக்ஸஸுமே அந்த படத்துடைய ஹீரோக்கிட்டேயும் அந்த படத்துடைய டேரக்டர்கிட்ட மட்டும் கிடையாது, அதில் இருக்கிற ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்கிட்டையுமே அது இருக்குது. அது இவரை நான் கபாலியில் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ஒன்ஸ் நம்ம ரஜினி சாரை பார்க்க ஆரம்பிச்சிட்டோன்னே நமக்கு அன்றைக்கி யாருமே தெரிய மாட்டாங்க. ஒருத்தர் அவருக்கு ஆப்போசிட்டில் மாசா அவரோட பொண்ணையை சைட் அடிச்சுட்டு, ஸோ அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. And thank you and brother direct. So and இவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு அண்ட் சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருக்காரு அண்ட் எடிட்டும் பண்ணியிருக்காரு. Multi talented and all the best brother. Thank you. And Mano சாரை பற்றி நான் சொல்லிடுறேன். நான் இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேஜில் ஒரு இடத்துல நான் சொல்லிட்டு இருந்தேன், சார் எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரொம்ப என்னங்க என்றைக்குமே என்ன பேச விட மாட்டீங்களா? மனோ சார் வந்துட்டு ஒரு சாங்கு, அந்த செண்பகமே சாங் எனக்கு ரொம்ப சின்ன வயசுலேருந்தே பிடிக்கும். ஏன் பிடிக்கும்னா நான் ஒரு பயங்கரமான ஒரு அனிமல் லவர். அந்த சாங் கேட்டதுலேருந்து எந்த அனிமலை பார்த்தாலும் எனக்கு பேக்ரவுண்டில் அந்த ஒரு சாங் தான் ஓடிக்கிட்டே இருக்கும். சார் இன்றைக்கி நான் வெஜிடேரியனாக இருக்கேன் ஒரு 18 வருஷமாக. அதுக்கு ஒரு மிகப்பெரிய ரீசன், ஃபர்ஸ்ட் ரீசன் நீங்கள் மட்டும்தான் சார். Thank you. And ஸ்டேஜில் இருக்கிற எல்லாருக்குமே thank you sir. வணக்கம். Thank you, thank you sir.